Hi, this is Vijay. Welcome to BullsStreet. Penny stock சொல்கிறீங்க, பெரிய ஸ்டாக் சொல்கிறீங்க, ஏதாவது மீடியாக்கர் லெவலில் வளர்ந்து நிலையில் இருக்கக்கூடிய நம்பகமான சில ஸ்டாக் சொல்லுங்கன்னு சில பேர்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க வாட்ஸ்அப்பில். ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ஸ்டாக்குமே எப்படின்னா, சில நாட்கள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தண்ணியை வச்சே காசு பார்க்குற கம்பெனி அப்படின்னு. அதே போல் இந்த கம்பெனியுமே தண்ணியை வச்சு காசு பார்க்குற கம்பெனி, கொஞ்சம் கெட்ட தண்ணியை வச்சு காசு பார்க்குற கம்பெனி. அப்போ இந்த தண்ணியை வச்சு காசு பார்க்குற கம்பெனி ஸ்டாக்கு நம்பகத்தன்மையில் இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. அப்போ இந்த ஸ்டாக்கை வாங்கலாமான்னு கேட்டால் அதை உங்கள் யூகத்துக்கு விட்டுருவேன் எப்போதும் போல். இந்த ஸ்டாக் பற்றி டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ வாய்ப்புகள் வருது, ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்ருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, I always use to call it as ten K magic. பத்தாயிரம் ரூபாய் ஒரு துருப்பு சீட்டு மாதிரி இருந்துச்சுன்னா இதை வச்சுட்டு எதாவது செய்ய முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஸோ லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக ten K ten K ten கேனா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி பெருசாக ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லுவேன் இல்லையா. ஸோ அது என்னென்னா, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட இதில் போடக்கூடாது. ஏன்னா இதுவே முழுக்க முழுக்க போதுமானதுக்கு மேலே பைசா தேவையில்லை. அதே போல் இது நல்லா போகுது அப்படின்னு கூடுதலாக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட போட்டக்கூடாது அப்படிங்கிறது இதில் உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாரு. அதில் சில பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களும் சப் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணுறது மட்டும் இல்லாமல் கூடுதலாக பெருசாக பெருசாக வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா இது வந்து ஒரு வருடம் நீண்ட நிதானமான ப்ராசஸ். வேறஸ் இந்த super fence off super fence ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் Intraday, B T S D, few days holding அவ்வளோதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான offer rate subscription seven thousand nine ninety nine per month. Actual rate fifteen thousand five fifty five per month. So இதை நம்ம நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு போ ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இப்போவே ரெமிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, அல்லது நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அல்லது ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணிட்டீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வராமல் அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம்னு யோசிச்சு டிசைன் பண்ணது அந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபா வரைக்கும் உள்ள விலைகளில் அப்படியே வாங்கி வச்சுக்க வேண்டியது. அந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் fifteen seven thousand nine ninety nine per month. இது offer rate subscription. Actual subscription fifteen thousand five fifty five per month. So இதையும் அதே போல் ரெமிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கணுன்னா சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் இங்கே பார்க்கலாம். இப்போ வாங்க வேகமாக இந்த வீடியோக்குள்ளே போய் அந்த ஸ்டாக் நம்பகமான மீடியாக்கர் லெவலில் இருக்கிற ஸ்டாக்கை பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து என்விரோ இன்ஃப்ரா லிமிடெட் அப்படி, Enviro lim Infra Limited, E I E L அப்படிங்கிற சிம்பிள் இது. ஸோ இந்த ஸ்டாக் பற்றி ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்னு, இந்த ஸ்டாக் கடைசியாக நான் பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ். இந்த வீடியோ எடிட் ஆகி அப்லோட் ஆகி ப்ரைஸ் நிச்சயமாக மாறி இருக்கும். ஸோ இப்போ இந்த கம்பெனி பற்றி எதுக்காக பேசணும் அப்படின்னு, இந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட two forty eight point four nine crores of rupees, I repeat two forty eight point four nine crores of rupees add டெண்டரில் ஆர்டரை வந்து வாங்கியிருக்கிறாங்க. எங்கே வாங்கியிருக்காங்கன்னா போபால் கம்பெனிக்கு, Bhopal municipal corporation, Bhopal municipal corporation அவங்ககிட்ட இதை வாங்கியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கம்பெனி என்ன கம்பெனின்னு பார்த்து, இந்த கம்பெனி வந்து water and waste water management பண்ணக்கூடிய கம்பெனி. அதான் சொன்ன கெட்ட water water and waste water manage பண்ணக்கூடிய கம்பெனி. அதே வேலையை இந்த போபால் நகருக்கு போபால் முனிசிபல் கார்பரேஷன் ஆர்டராக கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து ஒரு பெரிய ப்ளஸ் இந்த கம்பெனிக்கு ரீசெண்டாக கிடைச்ச மிகப்பெரிய மேஜர் ஆர்டர். அப்போ இந்த ஸ்டாக் இந்த மாதிரி வந்து ஒரு இந்த கம்பெனி இந்த மாதிரி ஒரு ஆர்டரை வாங்கி எப்படி சொல்லுவாங்க எக்ஸ்பர்ட்ஸ், எப்படி சொல்லுவாங்க, this is a technical sectoral tail விண்டுன்னு சொல்லுவாங்க. டெக்னிக்கல் செக்டரல் டெயில் விண்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இருந்துட்டு போகட்டும். இப்போ இந்த ஏன் இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த ப்ரமோட்டர் வந்து இந்த கம்பெனி ப்ரொமோட்டர் வந்து செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் ஹோல்டிங்கை கையிலே வச்சுருக்கிறாரு. அப்போ ரிமைனிங் தேர்ட்டி பர்சன்ட் வெளியில் இருக்குது. இப்போ செவன்ட்டி பர்சன்ட் வந்து ஒரு கம்பெனி ப்ரொமோட்டர் கையில் வச்சுருக்காரு அப்படின்னா கம்பெனி மேலே மிகுந்த நம்பிக்கையை வச்சுருக்காருன்னு அர்த்தம். ஸோ இந்த கம்பெனியை வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு, அடுத்தடுத்த லெவல் போகணும்னு ஒரு நம்பிக்கையை வச்சுருக்காருன்னு ஒரு அர்த்தம். அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபோக்கஸ் அந்த கம்பெனி மேலே நமக்கு கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் இவங்க அந்த கம்பெனி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் டார்கெட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மேனேஜ்மெண்ட் டார்கெட் வந்து இன்னும் வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸில் வந்து இவங்களுடைய சிஏஜிஆர், இந்த சிஏஜிஆர் வந்து தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டியாக கொண்டு வருவோம், அதுக்கு உழைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க. இது ரெண்டாவது ப்ளஸ்ஸாக இருக்குது. ஸோ மூணாவது ப்ளஸ் என்னன்னு பார்த்தா, இந்த ஸ்டாக் வந்து சாலிடாக இருக்குது, இப்போ ரொம்ப சாலிடாக இருக்குது. இந்த ஸ்டாக்கை யாரும் அடித்து கீழே இறக்கி கொண்டு போக முடியாது. ஏன்னா லிக்விடிட்டி வந்து ரொம்ப லோ, யாரும் பண்ணிட முடியாது, இந்த கம்பெனி யாரும் கைப்பற்றவும் முடியாது, அந்த மாதிரி இருக்குது. அப்போ நெகட்டிவிட்டி இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக எல்லா ஸ்டாக்குக்குமே நெகட்டிவிட்டி இருக்கும், இருந்தே ஆகும். அப்போ இந்த கம்பெனிக்கு என்னன்னு கேட்டால் எல்லோரும் சொல்லக்கூடிய மாதிரி இந்த எல்லா ஸ்டாக்குக்கும் சொல்லக்கூடிய மாதிரி இந்த வேல்யூவேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அண்ட் then இவங்க வந்து they are always depend on government tenders and government orders, அந்த செக்டார்லேயே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஒரு பெரிய மைனஸ் என்னன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய கம்பெனி, இவ்வளோ பர்சன்டேஜ் ப்ரமோட் வச்சுக்கிற கம்பெனி ஒரு டைவர்சிஃபிகேஷன் போகவே மாட்டேங்கிறாங்க. கோராக ஒரே ஒரு கோர் ப்ராஜெக்ட்ஸ்லேயே பண்ணிட்டு அது வந்து ஒரு மைனஸ். எப்போவுமே சொல்லுவாங்க இல்லையா, இந்த டைவர்சிஃபிகேஷன் பண்ணாத கம்பெனி உருப்படாது, அளவுக்கு அதிகமாக டைவர்சிஃபிகேஷன் பண்ணுற கம்பெனி உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கம்பெனி வந்து இப்படி இருக்கே, இதிலே ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டு போகிறாங்களே அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ளஸ்ன்னு எடுத்துக்கலாம், மைனஸ்ன்னு எடுத்துக்கலாம். அண்ட் இந்த கம்பெனி வந்து இந்த ஆர்டரை வந்து எந்த அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு சந்தேகத்தை லேசாக ஏற்படுத்துது. அதுக்கு என்னென்னா திடீர்னு வந்து அடுத்து வரக்கூடிய ஆட்சி மாறுனுச்சுன்னா இந்த க இந்த ஆர்டர் என்ன ஆகும், உங்களோட பேமெண்ட்ஸ் வரக்கூடிய இதெல்லாம் என்ன ஆகுங்கிறது தெரியாது. இவ்வளோ அது இது இவங்க வந்து ஒரு ஜாக் ஆஃப் ட்ரேட்ஸில் வந்து பெஸ்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா எந்த எந்த ஆட்சிக்கு யார் வந்தாலும் நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கம்பெனிஸ் அப்படி இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி இருந்துட்டு போயிட்டாங்கன்னா இந்த கம்பெனி இந்த ஸ்டாக் வந்து மேலே போய் ஒரு மல்டி பேக்கராக வளர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக வந்து என்னுடைய விஷனில் தெரியுது. ஆனால் இதை வந்து ஆத்தென்டிக்காக எடுத்துக்க வேண்டாம். நான் எப்போவுமே வந்து இது நான் பேசக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது, இது எல்லாமே தனிப்பட்ட பார்வை மட்டும்தான். இப்போ இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, இந்த இந்த சேனலில் எந்த வீடியோவில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசியிருந்தாலும் அது எல்லாமே வந்து என்னுடைய பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் அந்த சேனலை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த E I E L அப்படிங்கிற ஸ்டாக்கை உங்கள் மார்க்கெட் வாட்ச் விண்டோவில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இப்போ சில விஷயங்கள் திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக இருக்குது. சூப்பர் சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி சத்தமில்லாமல் மேலே போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தென் Description பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுக்க, அந்த லிங்க்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக உங்கள் வீட்டில் யார் ரொம்ப லக்கின்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரில் ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுங்க. இதை நான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப லக்கியாக இருக்குது, ராசியாக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. தென் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் அந்த சமாச்சாரத்தை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக நான் அப்போ தான் நான் அடிக்கடி இன்ட்ராடேயில் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து தகவலாக வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.